இருங்க. ஆ, சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் மாயோன் சிவா தொரப்பாடி. ஆக்சுவலாக இந்த படம் வந்து நான் வேறு ஒரு
கொஞ்சம் லைட்டிங்கு கம்மியாக இருக்குது, இப்படி வாங்க. ஆ ஆ ஆ ஆ.
வணக்கம், என் பேர் மாயோன் சிவா. நான் கன்னி படத்துடைய இயக்குனர்.
ஆ.
ஆக்சுவலாக இந்த கதை உருவாகிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்ல முடியாது. அந்த வேறு ஒரு கதைக்கு தான் அந்த லொக்கேஷன் தேடிட்டு போனேன்.
ம்.
அந்த லொக்கேஷன் எனக்கு வேறு ஒரு கதை கொடுத்துச்சு.
யார் யார்கிட்ட இருந்தீங்க நீங்கள் உதவி?
நான் வந்து இப்போ இந்த படத்தில் வில்லனா பண்ணியிருப்பார் பரதன் அப்படின்னு சொல்லிட்டு, ராம் பரதன்.
ம்.
அவர்கிட்ட வந்து ஒரு 40 ஸ்கிரிப்டுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு 3-4 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பத்மராஜன் ஒருத்தர் தலக்கோணம் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் நிறைய படம் டிஸ்கஷன் வந்திருக்கேன்.
ம்.
நான் இங்கே தமிழ் சினிமாவில் கம்மி தான் ஒர்க் பண்ணிக்கிறது. கன்னடா இண்டஸ்ட்ரியில் வந்து ராகவா லோக்கின்னு ஒரு டேரக்டர், அப்புறம் சிவகுமார்னு ஒரு டேரக்டர், பரதன் டேரக்டர், இவங்க கூட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வேறு ஒரு கதைக்காக தேடிட்டு போகும்போது எனக்கு வேறு ஒரு கதை கிடச்சிச்சு.
இல்லை, அந்த கிராமத்தில் ஏதோ ஒரு காலி பண்ணி காலி பண்ணி போகிறாங்களுங்க, என்ன விசேஷங்க?
என்ன விசேஷம்னா அங்கே வந்து போக்குவரத்துக்கு வழி இல்லை.
ஆ.
பொண்ணு கொடுக்க மாட்றாங்க, பொண்ணு எடுக்க மாட்றாங்க.
வேறு ஒன்று?
அது பையன் அமானுஷம்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே மக்களுக்கு வந்து சரியான ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கல.
ஆ.
ஸ்கூல் வசதி, பொண்ணு கொடுக்கறதில்ல, பொண்ணு எடுக்கிறதில்ல.
ம். ம். அந்த கிராமத்தில் எத்தனை தொகை, மக்கள் தொகை?
மக்கள் தொகை இருந்தவங்களாம் காலி. இருந்ததே 6 4 5 ஃபேமிலி தான்.
ஆ.
அந்த 5 ஃபேமிலி இப்போ நாங்கள் படத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அவங்களும் காலி பண்ணிட்டாங்க. அந்த ஊரில் யாருமே கிடையாது.
ஓஹோ, ஏன், என்ன காரணம்?
அதான் சொன்னேனே, ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது.
தண்ணி? ஓ, எல்லாமே எதுவுமே கிடையாது.
எதுவுமே கரண்ட்டு கூட நாங்கள் போயிட்டு அங்கே ஷூட்டிங் பண்ண லைட் ஒன்று கொடுத்துட்டு வந்தோம் அவங்களுக்கு.
ஓஹோ.
கரண்ட் வசதி கூட ஒரே ஒரு டும் லைட் தான் ஒன்று எரிஞ்சிட்டு, அது கூட பவர் ஏரியாது.
ம்.
எதனா வேணா கழுது மேலே தான் எதனா போட்டு போவாங்க.
அது இது அந்த கிராமத்து வாழுறாங்கன்னு இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமா?
தெரியும். நாங்கள் ஷூட் பண்ணிருக்கும் போது நாங்கள் ஷூட்டிங் பண்ணுறது தெரிஞ்சு தினத்தந்தி கொடுப்பாங்க வந்துட்டாங்க டிவி.
ஆ ஆ. ம்.
நாங்கள் ஷூட்டிங் பண்ணும்போது எங்கள் ஷூட்டிங்கில் இருந்த சில ஸ்பாட்டில் இருந்த சில நீங்கள் அந்த டிவி இருக்க அந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
நாங்கள் செட் பண்ணி வச்சிருந்த அந்த செட்டு எங்களுடைய இதெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணி போட்டிருப்பாங்க.
ஓகே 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 ஓகே.
அவங்களுக்கு தெரிஞ்சு வந்து அதை ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் டிவியில் போட்டாங்க.
ஓ, இது ஹீரோயின் கிடையாது, இதில் ஹீரோ கிடையாது.
இப்படி ஒரு வில்லேஜ் இருக்குது. ஹீரோ கிடையாது.
ஹீரோயினை வச்சு பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஹீரோ படம் இல்லை.
நல்லா பண்ணிக்கிறீங்க சார்.
ஆ, thank you thank you.
வளர வாழ்க.
பக்கத்தில் ஒரு இடம் ஆக்சுவலி.
தருமபுரி.
அது டைரக்டருக்கு வந்து அவங்களுக்கு சொந்த ஊரை இதை சொல்லுவாங்க.
ஆ ஆ.
இது ஆல்மோஸ்ட் ஒரு 20 இயர்ஸாக அங்கேயே அந்த மக்களுக்குள்ள வாழ்ந்தவங்க தான் இந்த டைரக்டர் சிவத்தோர்பாடி சார்.
ம். ஓ. ம்.
ஆக்சுவலாக எனக்கு செலக்ட் பண்ணும்போதும் ஆல்ரெடி 2 ஹீரோயின்ஸு லொக்கேஷனுக்கு போயிட்டு பிரச்சனை ஆகிட்டு எல்லாமே இருந்தது.
எப்படி? ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நான் என்டர் ஆனேன். எனக்கு சப்ஜெக்ட் தான் பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக.
ம். ஆ.
ஏன்னா இது வந்து உண்மையான நடந்த ஒரு சப்ஜெக்ட், லைவான சப்ஜெக்ட், ரியாலிட்டியோட சப்ஜெக்ட்.
ஓ. ம். அது மெடிக்கலை பற்றி.
ஆமாம், மெடிக்கல் சயின்ஸ் பற்றி. பட் எனக்கு நரேட் பண்ணும்போது இன்னும் அதோட டெப்த் ரொம்பவே இருந்தது.
ம்.
ஏன்னா நீங்கள் நான் வந்து பேசிக்கலி கன்னட பொண்ணாக இருந்தாலும் எனக்கு வந்து தமிழ் மூவி ஏன் பிடிக்கும்னா எப்பவுமே கேரக்டர் வந்து டெப்த்தாக இருக்கும். அப்படியே நான் கேரக்டர் எப்போவுமே டெப்த்தாக இருக்கும்.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
இந்த படத்துலையும் என்னோடய கேரக்டர் நீங்கள் பார்க்கும்போதும் சும்மா மரம் சுற்றுறதோ இல்லை பாட்டோடதோ அப்படி இல்லை, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற பொண்ணு எப்படி ஒரு மருந்து கொடுக்குற ஃபேமிலியிலேருந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களை வந்து எப்படி நான் எடுத்துகிட்டு போகிறேன் அடுத்ததுன்னு சொல்கிறது.
ம். ம்.
ஏன்னா இப்போவே எல்லாமே சொன்னால் அப்போது க்யூரியாசிட்டி இருக்காது. அதனால நீங்கள் இப்போ 17 படம் ரிலீஸ் ஆகிட்டு அந்த தியேட்டருக்கு பார்க்கணும்.
ம். ம்.
லொக்கேஷன் பற்றி சொல்லணும்னா ரொம்ப டஃப்பான லொக்கேஷன். அங்கே போகிறதுக்கே ஒரு ஹாஃப் டே வேணும். அங்கே எந்த வசதியும் இல்லை, பாத்ரூம் இல்லை, தங்குறதுக்கு இல்லை.
அந்த ஹில்ஸு நேம் என்ன? அந்த ஹில்ஸ் நேம்?
ஹில்ஸோட நேம் எனக்கு தெரியாது
ஆ, ஓகே ஓகே. ம்.
ஆக்சுவலாக. பட் ஏன்னா அங்கே உண்மையான அந்த மெடிசின் ஹெர்பலோட கண்டென்ட் இருக்குது.
ம்.
அப்போ அந்த கிராமம் கூட அப்படிதான் ஏதோ பிரச்சனை ஆகிட்டு தான் ஒரு ஒருத்தரே காலி பண்ணிட்டு எந்த வசதியும் இல்லை.
இருக்குது.
நம்ம ஷூட்டிங் யூஸ் பண்ண லைட்டு, நிறைய வசதி, நம்ம பெட் எல்லாமே அங்கே விட்டுட்டு வந்துட்டோம் ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா எல்லாருமே அங்கே போகிறதுக்கு ரோடு இல்லை, இருக்கிறதுக்கு தண்ணி இல்லை, எந்த வசதி இல்லாமல் வந்து ஊரே காலி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓஹோ. ம்.
ஸோ நம்ம ஷூட் பண்ணும்போது ஒரு பொலிட்டிக்கல்
ம். அங்கே பீப்புள்ஸ் மட்டும் எத்தனை பீப்புள்?
அது ஒரு 100 வீடு இருக்கிறது.
ஓ.
ஒரு 60 வீடு தான் இப்போ இருக்குது. ஒரு 100 பீப்புள் தான் இருக்காங்க.
ஓ.
அது கூட நம்ம ஷூட் பண்ணும்போது யாருமே இல்லை, எல்லாமே காலி பண்ணி போயிட்டு இருந்தாங்க.
ம். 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 ஏன், எதுக்கு?
இப்போதான் அந்த அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நம்ம டைரக்டர் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி தான் அந்த த்ரில் எடுத்து தான் இந்த படமே பண்ணியிருக்காங்க.
ஓ. ஓ. ஓ.
அது ஒரு சாபம்னு சொல்லுவாங்க. இப்படியே ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா இப்போ படத்தில் இருக்கிற மாதிரி, அப்புறம் வந்து ஒரு ஊரே ஊரே காலியாகிட்டே போயிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ எஸ். ஆ. ஓ. ம். டைரக்டர் எத்தனாவது படம் இது? ஃபஸ்ட் படமா?
ஃபர்ஸ்ட் படம்
ஓகே, சூப்பராக பண்ணி.
ஆக்சுவலாக இது வந்து எனக்கு இது 8 9 படம் அவ்வளோதான்.
நீங்கள் எத்தனாவது படம் மேடம் உங்களுக்கு? ஆ, படா படா ஐயானா. ஆ, ஓகே, சூப்பர். உங்கள் நேட்டிவ் பிளேஸ்?
நான் பேசிக்கலி மங்களூர் தான்.
பெங்களூரா? Super super. Bangalore எங்கேயோ போச்சு. ஆ, நான்லாம் கண்டோன்மெண்ட்டில் சுற்றின்னு ஆள். கண்டோன்மெண்ட் தெரியுங்களா? சிவாஜி நகர். ஆ ஆ.
ஓகே, அதுதான். பட் இன்னும் நிறைய பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக படம் வந்து பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது படத்துலேயே.
ம்.
அதுவும் இல்லாமல் இது ஒரு அவார்டுக்கு போகிற ஒரு படம் தான்.
கண்டிப்பாக.
ஆமாம், இது நார்மல் கமர்ஷியல் படம் எல்லாமே ஒரு அவார்டுக்கு போகிற இடம் தான்.
எக்ஸலண்ட்.
ஒரு ரியாலிட்டியான உண்மையான இப்போ மெடிக்கல் சயின்ஸ் ஆஃப்டர் கோவிட் என்னென்ன நடந்துட்டுருக்கு, நம்ம ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ்க்கு எந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் வேல்யூஸ் இருக்கிற ஒரு அந்த சப்ஜெக்ட் வச்சு தான் இந்த படமே பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
கண்டிப்பாக அந்த படம் பார்த்து அவங்களுக்கு தெரியும் இப்போது என்ன நடந்துட்டுருக்கு, ஆக்சுவலாக மெடிசன்ன்ற பேரில் வந்து எப்படி வந்து சம்பாதிக்கிறாங்க, அது வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன நடந்துட்டுருக்குன்றது.
ம்.
ஸோ அது வச்சு தான் இந்த படமே பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுதான் இந்த படத்தில் த்ரில்லர்னு சொல்லலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் படம் வந்து பாருங்கள். சின்ன சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன்.
பார்த்துட்டேன்.
Thank you for the audience.
ஓகேவா?
Tara Grace. இன்னைக்கு இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கன்னி படம் பார்க்க வந்திருக்கோம். இது என்னோட 16வது படம். நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இது என்னோட 16th movie. கதையோட கதாபாத்திரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த படத்தில் நம்ம நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான ஒரு நம்ம மண் வாசனை மிக்க ஒரு படம்னு சொல்லலாம். இதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்றனால இதில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. வேற
வேறு நீங்கள் என்னென்ன படங்கள்
இதுக்கு முன்னாடி ஸ்டார்ட்.
ம் ஆ
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சாரோட வட சென்னை பண்ணியிருக்கேன். அப்புறம் திருமணம் சேரன் சாரோட 5 இயர்ஸ் கழிச்சு ஆஃப்டர் 5 இயர்ஸ் ஒரு கம்பேக் கொடுத்தாரு திருமணம்னு சொல்லிட்டு, அதில் ஒரு மூவி பண்ணியிருக்கேன். அப்புறம் கன்னிராசி தமிழன் படம் பண்ணாங்க, விஜயை வச்சு ஒரு படம், டைரக்டர் மஜித், இதில் டார்ச் லைட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பைசா, A1, தீனதிகாரம் ஒன்றில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு கதாபாத்திரத்தை தேடி ஆர்டிஸ்ட் ஓடுவாங்கல்ல, அதே மாதிரி நானும் இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த படம் எனக்கு நிற்கும்.
நிற்கும். அது அந்த லொக்கேஷன் பற்றி சொல்லுங்கள்.
லொக்கேஷனை பற்றி பேசுகிறோன்னா, லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா இது சாதாரண இடம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்துட்டு ஃபேக் கிடையாது, க்ரீன் மேட் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப லைவாக யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல தான் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் படத்தை பார்க்கும்போது இந்த லொக்கேஷன் எப்படிடா தேடி கண்டுபிடிச்சாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். படம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you so much. Bye.